சிறார்களை ஆன்மீக வழியில் வளப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கில் மட்டக்களப்பு வாழைச்சேனை பேத்தாழை அருள்மிகு ஸ்ரீ பாலாம்பிகா மேசத பாலீஸ்வரர் ஆலயத்தில் சில நிகழ்வுகளை அந்த ஆலய நிர்வாக சபையினர் நடத்தி வருகின்றார்கள். இதில் மிகவும் பிரபல்யமாக குறிப்பிடப்படுகின்ற விடயமாக பஜனை நிகழ்வுகளை அவர்கள் நடத்தி வருகின்றார். இந்த பஜனை நிகழ்வுகள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை அதை நடத்துகின்றார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த சிறுவர்கள் கூடி அந்த பஜனையை படித்து, பக்தி பாடல்களை படித்து, அத்துடன் அவர்களுடைய குரல் வளத்தின் ஊடாக ஒரு சிறந்ததொரு கலை அம்சத்தை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் சிறார்கள் கையடக்க பேசிகளில் தங்களது நேரத்தை செலவிடாமல் இப்படி ஒரு ஆன்மீகமான ஒரு செயற்பாடுகளை கொண்டு நடத்த வேண்டும் என்பதற்காக பேத்தாழை பாலீஸ்வரர் ஆலயத்தினர் இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, மாணவர்களை அழைத்து அவர்களுக்குள்ளே திருக்குறள் போட்டி, பேச்சு போட்டி, வினாவிடை போட்டி என்பனவும் நடத்துகின்றார்கள். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பெருமதி வாய்ந்த பரிசுகளை வழங்குகின்றார், ஊக்கப்படுத்துகின்றார். சிறுவர்கள் சிறார்கள் அங்கும் இங்கும் சிதறாமல் இருப்பதற்கு இந்த ஆலய நிர்வாகத்தினர் செய்து கொள்கின்ற இந்த முயற்சி பாராட்டத்தக்க விடயமாக. எனவே இவ்வாறான செயற்பாடுகளை இன்னும் இருக்கின்ற இந்த ஆலயங்கள் செய்ய வேண்டும் என நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஒரு சில நிகழ்வு தொகுப்புகள் உங்களுக்காக நான் இதில் இணைத்திருக்கின்றேன். பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மோதி வெண்ணுள் பூண்டு வெள்ளை அருகேறி புதஞ்சூழ பொய்ய வருவார் புலிநுனி தோளார் நாதா எனகும் நத்தாய் எனக்கே உலகில ஒன்றே உணர்வு கடந்ததொருணர்வே தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே. கடவுளால் கைவிடப்படுவதில்லை. இதை நாம் வரலாற்றில் இருந்து அறிந்து கொள்ள முடியும். சமய குரவர்களினதும் சைவ அடியார்களினதும் வாழ்க்கை கற்றுத்தரும் பாடம் இதுவே ஆகும். சம்பந்தரின் வாழ்வை எடுத்து பார்ப்போம் என்றால், தனது தந்தையை காணவில்லை என்று அழுதார். அதற்கு இறைவன் உடனே இறங்கி வந்து ஞானத்தால் ஊற்றி அருளினார்.